அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் மேஷத்திற்கு முழுக்க முழுக்க பலமாக போகுது. அந்த கிரகம் ஆட்சி பலம் அடையுது. ஸோ ரொம்ப நல்ல விஷயம் இது. முதல்ல சூரியன் மேஷத்திற்கு பலமாகுது அப்படிங்கும்போது அனைத்து விதமான பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது சொல்லுது. ஐந்தாம் இடம் பலமாயிட்டாலே மனதினுடைய ஆசைகள், எண்ணங்கள், திட்டங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சூரியன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் இந்த மாதத்தில் ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு வக்ரமாக பயிற்சி ஆகிறார். வக்ர பயிற்சி ஆகுது புதன். புதன் அந்த வக்ர பயிற்சி ஆயிடுச்சுன்னா ஆவணி பன்னெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு கடகத்துல. ஆவணி பத்தொன்பதாம் தேதி எகைன் சிம்மத்துக்கே வந்துடுறாரு. ஸோ இந்த புதனனுடைய நகர்வு, அந்த ஆக்சிலேஷன், வக்ரம், வக்ர நிவர்த்தி எல்லாமே மேஷத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுங்களா? உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எப்போ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது மூன்றாம் இடத்திற்கு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்ல விஷயமா சார்னா, ரெண்டாம் இடத்துல குருமங்கள யோகத்தோடு இருந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பயணிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது தான். தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லா விதத்திலும் எல்லா விஷயத்திலும் ஒரு துணிச்சலை கொடுக்கும். இது என்ன செய்ய போகுது மூன்றாம் இடத்து செவ்வாய் அப்படிங்கிறத பார்க்க போறோம். எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாசத்துல, இது நெகட்டிவா பாசிட்டிவா அப்படிங்கிறத விட்டுட்டு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாங்கிறத ஃபுல்லாக உள்வாங்கிக்க வேண்டிய கடமை நம்மகிட்ட இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வரக்கூடிய ஆவணி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்ம ராசியிலிருந்து ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் அங்க நீசம் அடையுது. என்னதான் ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்றாலும் இரண்டு ஏழுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நீச்சமாகுது. இப்போ இந்த சுக்கிர நீச்சத்தால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இந்த வீடியோ ஒன்றினுடைய டைட்டிலே அதான் கொடுத்துருப்பேன், சுக்கிர நீச்சம் பெரும் காலம் அப்படின்னு கொடுத்துருப்பேன். சூரியனை விட சுக்கிரன் ரொம்ப முக்கியமான கிரகம். சூரியன் அப்படிங்கிறது பேர், புகழ், வளர்ச்சி, அந்தஸ்து, அது ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நாள் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஆனால் சுக்கிரன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். கலத்திரஸ்தான கிரகமாக பார்க்கப்படுது. ஆரோக்கியத்துக்கு நிறைய விஷயங்களுக்கு சுக்கிரன் முக்கியமான காரகம். இந்த காலகட்டத்தில் இந்த லைஃப் ஸ்டைலில் வந்து சுக்கிரன் இல்லை அப்படின்னா மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் சுக்கிரன் நீச்சமாகிறதுனால. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த கிரக பயிற்சியை வச்சுட்டு தான் இந்த பதிவானதை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கோச்சார பலன் தானே சார், எல்லாத்துக்குமே இது பொருந்தி வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பொருந்தி வரும். ஏன்னா கோச்சாரமும் தசாபுத்தியும் இணைந்தா தான் உங்களுக்கு பலனே நடக்கும். கோச்சாரம் மட்டுமே முழு பலனை கொடுத்துறது கிடையாது, தசாபுத்தி மட்டுமே முழு பலனையும் செய்யறது கிடையாது. அப்போ கோச்சாரத்தையும் தசாபுத்தியும் இணைச்சு பார்க்கணும்.
அப்போ இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பேசும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தரத்தின் அடிப்படையில் சில மாற்றங்கள் நடக்கும். நம்ம சொல்றதுல ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், ஆனால் பலன் நடக்காம போகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, புத்தரஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் சூரியன் தான். அதே போல உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம், முன் ஜென்மத்தில் நீங்கள் என்ன செய்துட்டு வந்தீங்க, அந்த வினை பயனால நீங்கள் என்ன அனுபவிக்க போறீங்க, அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் எவ்வளவு அப்படிங்கிறத காட்டக்கூடிய கிரகம் சூரியன். குழந்தைகளை சொல்லக்கூடியது, உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகளை சொல்லக்கூடியது, உங்களுடைய திட்டங்களை, உங்களுடைய மன எண்ணங்களை, உங்களுடைய சந்தோஷங்களை, உங்களுடைய நிம்மதியை, உங்களுடைய வளர்ச்சியை சொல்லக்கூடியது அந்த ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன். அங்கே சூரியன் ஐந்தாம் இடத்துல பலமாகிறார். ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். முதல்ல மேஷத்திற்கு இது வரைக்கும் குழந்தை பேர் எனக்கு கிடைக்கல, குழந்தைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கோம், ஆனால் அது கம்ஃபர்டபுளாகவே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்லா பாருங்க, முதல் பத்து நாட்களுக்கு, அதை ஆவணி மாதம் முதல் பத்து நாட்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை சூரியனுக்கு இருக்குது, ராசி அதிபதியினுடைய பார்வை சூரியனுக்கு இருக்குது, ஒன்பதாம் அதிபதி கூட செவ்வாய் சேர்ந்திருக்கிறார். குருமங்கள யோகமா இருக்கு முதல் பத்து நாட்களுக்கு. இப்போ குழந்தைக்காக முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா முதல் பத்து நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கும். குழந்தை பேரு கிடைப்பதற்குண்டான அத்துணை விதமான வாய்ப்புகளையும் இந்த கிரக அமைப்புகள் ஏற்படுத்தி தரும். என்ன சார் பண்ணணும் இந்த டைம்ல? ஒன்றும் இல்லைங்க, அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு போய் தினமும் இந்த பத்து நாள் தினமும் ஒரு நல்லெண்ணெய் விளக்கு போட்டு வாங்க, போதும். குறைஞ்சது இரண்டு. இந்த விளக்கு ஏற்றுவதை பற்றி விவரங்கள் கேட்டிருக்காங்க, தனியாக அது ஒரு பதிவு கொடுக்குறேன், பார்த்துங்க. யார் யார் எப்படி விளக்கு போடணும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். ஏன்னா அதில் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, சொல்லிடலாம். ஓகே, ஸோ அந்த விளக்கு போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நல்லெண்ணெய் தீபம் போட்டால் போதுமானது. குறைஞ்சது ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முதல் பத்து நாட்களுக்கு தொடர்ந்து கண்டினியூஸாக பண்ணும்போது கண்டிப்பாக புத்திரபாகியம் உறுதி. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதியினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது ஐந்தாம் இடத்து நின்ற கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ நடந்ததுன்னா கண்டிப்பாக கரு உருவாகிறதுக்கு உண்டான காலகட்டமாக கூட இது இருக்கலாம். ஸோ அது இந்த விஷயத்தை ரொம்ப முக்கியமான விஷயத்தை பயன்படுத்திக்கிடுங்க. அதே போல் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறார், சரி செவ்வாய் இருக்கிறாரு, செவ்வாயினுடைய பார்வை ஐந்தாம் இடத்துக்கு இருக்குது, சூரியனும் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அப்படிங்கும்போது பாருங்க, உங்களுடைய குலப்பெருமையை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க மற்றவங்க கிட்ட. ரொம்ப ஸ்ட்ராங்கராக பேசுவீங்க. குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாகும். குலதெய்வ வழிபாட்டை அதனுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்குவீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். குழந்தைகள் உங்கள் பெயர் சொல்லும் அளவிற்கு மிக முக்கியமான நல்ல காரியங்களில் ஈடுபட போகிறார்கள் அப்படிங்கிறத சொல்ல போது அவர்களுக்கு தேவையான பதவியோ அந்தஸ்தோ பெயர் புகழ் வெற்றி ஜெயம் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் உங்களுடைய குழந்தைக்கு நல்லபடியாக கிடைக்க போது. இன்னார் பையன் இன்னார் அப்படிங்கிறத மாதிரி உங்களுடைய பெயரை காப்பாற்றும் விதமாக உங்களுடைய குழந்தைகள் நடந்து கொள்ளப் போகிறது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல சிறு வயதில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் மனதினுள் காதல் எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. புதியதாக காதல் வயப்படக்கூடிய ஒரு சூழலையும் சொல்கிறது. மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசை, ஒரு எண்ணம் நிறைய இருக்கும். அதுக்குண்டான செயலும் செய்வீங்க. கண்டிப்பாக அந்த செயலில் வெற்றியும் கண்டு நிம்மதி பெருமூச்சும் விடக்கூடிய ஒரு சூழல். ரொம்ப முக்கியமான விஷயம் மேஷத்துக்கு என்னன்னா, இது நாள் வரைக்கும் கடன் தொந்தரவுகள் அதிகமாக இருந்துட்டு இருந்தது. கடன் என்னால் அடைக்கவே முடியல, கடன் தொந்தரவுகளை சமாளிக்க முடியாமல் இருந்துட்டு இருந்தது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதும், ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய சூழல், இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது கடனை மிக முக்கியமாக டார்ச்சர் கொடுக்கறதுக்கு இருக்கக்கூடிய அந்த கடனை அடைப்பதற்குண்டான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது அப்படிங்கிறத சொல்லுது. குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகள், மருத்துவ செலவினங்கள், யாராவது உடல்நல சரியில்லாமல் இருக்கிறாங்கன்னா அவங்க உடல்நல கூட சீராகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது குடும்ப உறவுகள் அப்படிங்கிறத சொல்லுது. வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து சொந்த ஊருக்கு போகணுங்கிறது எல்லாத்துடைய விருப்பமாக இருக்கும். இந்த காலகட்டம் தன்னுடைய சொந்த ஊருக்கு, தான் பிறந்த மண்ணிற்கு வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. நிறைய கோவில் விசேஷங்கள், திருமண வைபவங்கள் எல்லாம் கலந்துக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான ஒன்றும் வாய்ப்புகள் உண்டு. ஒன்று குழந்தை பிறந்திருக்கும், இல்லை அப்படின்னா கரு உண்டாயிருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதை போய் நீங்கள் பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இல்லை வளகாப்பு சீர் அந்த மாதிரி இல்லைன்னா கலந்துக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தர்றார் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ நல்ல விஷயம். ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வெற்றி பெறப்போகுது. அதை வெளிப்படுத்தி மகிழ்ச்சி அடைய போறீங்க. மன ரீதியான சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மாதம் மேஷத்திற்கு இருக்குது. ரொம்ப முக்கியமாக நோய் நிவர்த்தி ஆகுது, மருத்துவ செலவுகள் குறையுது, கடன் நிவர்த்தி ஆகுது. இது எல்லாமே நல்லது. குழந்தைகளுக்கு பேர் புகழ் அந்தஸ்து, வேலை இல்லைன்னா குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை எல்லாமே அமைப்பு அமையறதுக்குண்டான ஒரு நல்ல பாக்கியமான ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுகிறது மேஷத்திற்கு இந்த சூரியனுடைய அமர்வு. ரெண்டாவதா பாருங்க, புதன். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துல வக்ரமாகிறாரு. இந்த மாத தூக்கத்திலே ஐந்தாம் இடத்துல வக்ரம் தான் ஆகுது. வக்ர பயிற்சி ஆகுது ஆவணி மாதம் ஆறாம் தேதி. ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்ர பயிற்சியான புதன் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கும் பயிற்சி ஆகிறார். வக்ர நிவர்த்தி ஆவணி பன்னெண்டாம் தேதி ஆகுது. இப்போ ஆவணி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வக்ரமா இருக்கிறார். அப்போ ரொம்ப முக்கியமான நோட் என்னன்னா, சிம்ம சாரி மேஷத்திற்கு இந்த ஆவணி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் முடிந்த அளவு கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த காலகட்டம் கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை திருப்பி கட்டுறதுக்குள்ள நம்ம படாத பாடுபட்டுருவோம். கண்டிப்பாக நிவர்த்தி செய்வதற்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அடுத்தடுத்து கடன் மேலும் மேலும் வாங்க வைக்குமே தவிர அதை குறைக்காது. டாப்அப் பண்ணிகிட்டே இருப்பீங்க, கம்மியே ஆகாது. மேஷம் ரொம்ப முக்கியமாக குறித்து வச்சுக்கோங்க, ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கடன் வாங்குவதை முடிந்த அளவு தவிர்த்து கொள்வது நல்லது. ரொம்ப முடியாத கட்டத்துக்கு ஒன்றுமே பண்ண முடியலன்னா வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கிடலாம். கடன் வாங்குவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நன்மை அப்படிங்கிறத சொல்லுது. இன்னும் எதுதலில் கவனமாக இருக்கணும் மேஷம் அப்படின்னா, பாருங்க உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ். டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொல்லும்போது ஆதார் கார்டுலேருந்து பேன் கார்டுலேருந்து பாஸ்புக்கிலேருந்து பாஸ்போர்ட் வரைக்கும் எல்லாமே டாக்குமெண்ட் தான். உங்களுடைய பேர் அதில் பதிவாயிடுச்சுன்னா அது டாக்குமெண்ட் தான். அப்போது அந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் ரொம்ப தெளிவாக இருந்துக்கோங்க. ஒருத்தரை நம்பி ஒரிஜினலை கொடுக்குறதோ வாங்குறதோ வேண்டாம். நீங்கள் ஏடிஎம் கார்டு பேன் கார்டெல்லாம் கையில் எப்பவுமே வச்சுட்டு சுற்றுற ஆளாக இருந்தது, பர்ஸில் வச்சுட்டே இருப்பீங்க அப்படின்னா பாருங்கள், அது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் மூன்றாம் பாவ அதிபதி வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் ஜாமீனுக்கு கையெழுத்து போட போயிடாதீங்க. கையெழுத்து போடலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு ஆக்சிலேஷனே வேண்டாம். முடிந்தளவு வேண்டாம், தவிர்த்து விடுவது நல்லது. அடுத்ததாக நல்லா பாருங்க, சகோதரம், உங்களுடைய இளைய சகோதரம் உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடப்பாங்க. உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதை அவங்க செய்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம கவனமாக இருக்கணும். அவங்ககிட்ட ரொம்ப அட்டாச்சாக ஆக முடியாது. நீங்கள் எவ்வளவு விஷயங்கள் அவங்களுக்கு செய்தாலும் அவர்கள் உங்களை உதாசீனப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமே தவிர உங்களுக்கு ஆதரவாக நிற்க மாட்டார்கள் உங்களுடைய இளைய சகோதரம். கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. ஸோ அந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். முடிந்த அளவு இடமாற்றங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் சின்ன சின்ன இடமாற்றங்கள் ஏதாவது செய்யலாம் முடிக்கலாம் அப்படின்ற பிளான் இருந்ததுன்னா முடிந்த அளவு அதை தவிர்த்துக்கிறது நல்லது, முடிந்த அளவு. ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் வந்து இந்த காலகட்டம் அந்த எல்ஐசி இன்சூரன்ஸ் இது சம்மந்தமான விஷயங்களில் புது முடிவுகள், புது மாற்றங்கள், புது பாலிசி போடுறது இது எல்லாமே வேண்டாம். அது எதுவுமே வேண்டாம், சரிங்களா? முக்கியமாக ஒரு பேங்க்கில் போயிட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பனிங்கோ ஒரு ஒரு பாலிசி, எல்ஐ இன்சூரன்ஸ் பாலிசி இந்த மாதிரி எது எது ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் ஆவணி பன்னெண்டுக்கு மேலே பண்ணிக்கிடுங்க அப்படிங்கிறத சொல்லுது புதன். அதுக்கு முன்னாடி பண்ணும்போது பலவிதமான அலைச்சலும் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், இல்லை உங்களை ஏமாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது, அவ்வளோதான். ஓகே, அடுத்ததாக பாருங்க, அக்கம் பக்கத்தினர், வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கூடயெல்லாம் தேவையில்லாத சங்கடங்கள், சலிப்புகள் வரும். இவன் அப்படி சொல்லிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, அதுவா இதுவா, ஆச்சா போச்சா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆவணி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அக்கம் பக்கத்தினர்கிட்ட பெருசாக ஈடுபாடு காட்டாதீங்க. அவங்க அப்படி சொன்னாங்கன்னா ஆமான்ட்டு போயிடுங்க. உங்கள் வாயிலிருந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரகசியங்களை பிடுங்குவதற்காகவே நிறைய யுக்திகளை கையாளுவாங்க கூட இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தினர். நம்ம யதார்த்தமாக தெரியாமல் சொல்லிடுவோம், அது பெரிய பிரச்சனையை வந்துடும், வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவுகளை உருவாக்கி விட்டுரும். முக்கியமாக கணவன் மனைவி உறவுல அது சண்டை சச்சரவை ஏற்படுத்தும், கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே ஓகே ஆவணி பன்னெண்டாம் தேதி வரைக்கும். அதற்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கிடுவீங்க, அது உங்களுக்கு என்ன பண்ணணும் என்ன ஏதுங்கிறது தெரியும். இது வந்து ஆவணி பன்னெண்டாம் உங்களை மீறி உங்களுடைய எமோஷன்ஸ் வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஸோ அந்த இடத்துல மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. இதுதான் செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு அதிபதி அவர் தான். இரண்டாம் பாவத்தில் குருமங்கள யோகத்தோடு இருந்தார், நல்ல ஒரு அமைப்பில் தான். இரண்டாம் பாவத்திலேருந்து ஐந்தாம் பாவத்தையும் பார்த்தாரு, பாக்கியஸ்தான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்தாரு. அதே போல் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்த்தாரு, ஒன்பதாம் அதிபதி கூட கூடியிருந்தார், ஒரு நல்ல விஷயம். ஆனால் ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகும்போது ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும். இளைய சகோதரத்துக்காக சில முக்கியமான விஷயங்களை, முக்கியமான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ அவங்க மேலே அதிக அஃபெக்ஷன், கேர் வந்துடும். உங்களுடைய இளைய சகோதரம் இருந்ததுன்னு அவங்க மேலே, ரைட்டா, இடமாற்றத்தை செய்யணுங்கிற ஒரு தூண்டுதலை கொடுத்துட்டே இருக்கும் இந்த செவ்வாய். அப்போது ஆவணி பன்னெண்டுக்கு மேலே இடமாற்றத்தை செய்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துடுங்க. ஓகே, இந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். ஒன்றாம் அதிபதி. தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். எப்படி தீர்வுக்கு வரும் அப்படின்னா, அதிகப்படியான போராட்டத்திற்கு பின்பு அது தீர்வுக்கு வரும். தொழிலில் உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அழைச்சிட்டு போகும் இந்த செவ்வாய். ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால மாத இறுதியில தொழில் சார்ந்த கடன்கள் வாங்குவதற்கு, உங்களுடைய வளர்ச்சியை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வழிகளை தேடுவதற்குமாக, பொருளாதார ரீதியான சிக்கலை சமாளிப்பதற்குமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் மாத இறுதியில் வரும். ஆனால் முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கு கடன் வாங்கக்கூடாது, தவிர்த்திடணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஒரு கடனை அடைப்பீங்க, இன்னொரு கடன் தேடி வரும் மாத இறுதியில். ஸோ கடன் வாங்குவதற்குண்டான ஒரு சூழ்நிலை மாத இறுதியில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது.
செவ்வாய் ஒன்பதாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால தந்தையினுடைய ஆதரவு பூர்ணமாக இருக்கும். தந்தையினுடைய அட்வைஸ் படி கேட்டு நடக்கும்போது ஒரு நல்ல விஷயமா அது மாறும். பத்திரப்பதிவு, டாக்குமெண்டேஷன் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மாத இறுதியில் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் துணிஞ்சு தைரியமாக செய்வீங்க. வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு அமைப்புகளுக்கு செவ்வாய் பக்கபலமாக உங்களுக்கு இருப்பார் அப்படிங்கிறத சொல்லுது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ சுக்கிரனை பற்றி பார்க்க போகிறோம். சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய காலகட்டம். நீச்சம் அடைங்கிறது மட்டும் கிடையாது, அந்த கன்னி ராசியில கேது பகவான் இருக்கு. இப்போ கேது கூட இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரனா இருக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்போ நீச்சமாகுது? ஆவணி மாதம் பத்தாம் தேதி நீச்சமாகுது. சாரி, ஆவணி மாதம் எட்டாம் தேதி நீச்சமாகிறார். இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நீச்சமாகுது. இந்த ஆவணி முழுக்க சுக்கிரன் நீச்சமாக தான் இருக்க போறார். முதல்ல வருமானத்தை கை வைக்கும். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சங்கடங்கள், சலிப்புகள், தேவையில்லாத வாக்குவாதங்களை கொடுக்கும். நம்ம மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை மனசுக்குள்ள இருக்கிற மாதிரியே வெளிப்படுத்த முடியாது. நல்லதுக்காக சொல்ல போய் அது கெட்டதில் போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொன்ன நல்ல விஷயங்கள் மற்றவர்கள் காதுகளுக்கு தவறாகத்தான் போய் விழும். அதை அவர்கள் மிகவும் தவறாக புரிந்து கொண்டு உங்களோட சண்டை கட்டுறக்கோ, உங்ககிட்ட எதிர்ப்பை சம்பாரிச்சுக்கிறக்கோ, உங்களுக்கு அவங்களுக்கு ஆகாது அப்படிங்கிற அளவுக்குள்ள போகிறதளவுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. முடிந்தளவு நாவடக்கம் தேவை. சுக்கிர நீச்சமாயிடுச்சு, முடிந்தளவு நாவடக்கம் தேவை. யாருக்கிட்டையும் தேவையெல்லாம் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நம்பிக்கையின் பேரில், ஒரு சந்தோஷத்தின் பேரில், ஒரு துக்கத்தின் பேரில் வாக்கு கொடுக்காதீங்க. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க நான் உதவி செய்யறேன் அப்படின்னு உன்னால் முடியுமா முடியாதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாக்கு கொடுங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. சந்தோஷமா இருக்காதுன்னு சொல்லி, துக்கமாக இருக்கும் போதும் சரி கொடுக்காதீங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சலசலப்புகள் வந்து நீங்கும். கையில் இருக்கிற காசு பணம் எல்லாமே தண்ணியை சல்லடையில் அள்ளுற மாதிரி சர சர சரன்னு செலவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு செலவை கண்ட்ரோல் பண்ணுங்க. தேவை அறிந்து செலவு செய்யுங்க. அது செலவு செய்யறது என்ன, ஒன்று உப்புச்சப்பு இல்லாத விஷயத்துக்கு செலவு செய்துட்டு வந்துடுவீங்க. அதனால ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஸோ அதில் போய் உங்களுடைய காசு முதலீடு செய்வீங்க, செலவு செய்திருவீங்க. கவனம் வேணும். முதலீட்லையும் செலவுலையும் கவனம் வேணும். உங்களுடைய இயல்பான நல்ல பழக்க வழக்கங்கள் மாறுதலுக்கு உட்பட்ட வகையில் மாறும். நல்ல விஷயங்களை செய்ய மாட்டீங்க, கெட்ட விஷயங்களை செய்யாமல் இருக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளும் எடுக்க மாட்டீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்கள் மாறுதலுக்கு உட்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கெட்ட சகவ சகவாசம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. கெட்ட நண்பர்கள், கெட்ட விஷயங்களை செய்யக்கூடியவங்க, தவறான பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள் அப்படிங்கிறத சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க அந்த விஷயத்துல. முடிந்த அளவு இயற்கைக்கு மாறான விஷயங்களுக்குள்ள போக வேண்டாம். உணவுல ரொம்ப ரொம்ப கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல நீசமாகுது. கணவன் மனைவிக்குள்ள தொட்ட விஷயங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும்.
உங்களுடைய பார்வையில் உங்களுடைய வாழ்க்கை துணை தகுதி குறைவான நபராக தோன்றும். நான் இப்படி இருக்கேன், என் ஒய்ஃப் ஏன் இப்படி இருக்கா, என் ஹஸ்பண்ட் ஏன் இப்படி இருக்காரு, சரி எனக்கு அவருக்கும் சரியான மேட்ச் இல்லையோ அப்படிங்கிறது தோணும். ஈவன் செவ்வாயினுடைய பார்வை சுக்கிர பகவானுக்கு இருக்கு, இருந்தாலும் இந்த தகுதி குறைவான ஒரு வாழ்க்கை துணையை நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். ஆனால் இது பிரிவினையை கொடுக்காது, பயப்பட வேண்டாம். பிரிவினையை கொடுக்காது, பயப்பட வேண்டாம். ஆனால் அந்த எண்ணத்தை கொடுக்கும். அதே போல் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ள தேவையில்லாத தகராறுகள் வரும், சங்கடங்கள் வரும், சலிப்புகள் இருக்கும், எல்லாமே உண்டு. இப்போ சுக்கிரன் நீச்சமாகிறதுனால வெளியூர் வெளிமாநில பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கு சூழலை சொல்லுது. ஸோ இதெல்லாமே கவனமாக நம்ம கையாள வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த மாதத்தில் உண்டு. சுக்கிரன் நீச்சமாகிறது அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக யூரினல் தொந்தரவெல்லாம் வரும். பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை, கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் வர்றது, யூரின் அடைச்சடைச்சு போகிறது, இந்த மாதிரி எல்லா தொந்தரவுகளெல்லாம் கொடுக்கும். ஸோ கவனமாக இருக்கணும். மேஷம் முடிந்த அளவு ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்றதை தவிர்த்துக்குங்க. பழைய சாதங்களை சாப்பிட்றதை தவிர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப கொஞ்சம் லைஃப் உங்களோட லைஃப் ஸ்டைலில் சின்ன சின்ன சேஞ்சஸ் செஞ்சுக்கோங்க. அதுதான் அந்த சுக்கிர நீசத்துலேருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். ஸோ நிறையா பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. அப்போ பிரச்சனைகளை தவிர்த்துக்கிறதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா சிம்பிள், எதுவுமே கிடையாது. உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு போங்க. முருகனுக்கு அழகாக ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக.